தன்னை விட வயதிலே முதிர்ந்தவர்களுக்கு கண்ணியம் செலுத்துவது போன்ற ரகசியங்களை இந்த ரமதானுடைய முழு நோன்பையும் நோற்றதற்கு பின்னால் ஏற்படும் என்பதை அல்லாஹ் அடக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹனுடைய இபாதத்தை ஒவ்வொன்றையும் நாம் பார்க்கும் பொழுது அந்த இபாதத்தை முடிக்கக்கூடிய நேரத்திலே அந்த மனிதன் அந்த இபாதத்திலிருந்து மிகப்பெரிய படிப்பனையை பெற்றிருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். நாம் அடிக்கடி சொல்வதுண்டு, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொழுகையை அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், நிச்சயமாக தொழுகை என்பது வெட்கக்கேடான மானக்கேடான எல்லா விஷயங்களை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்றுதான் நோன்பு என்பது ஒரு மனிதனை ஒரு மிகப்பெரிய முத்தகியாக, அல்லாஹுவை முழுமையாக அஞ்சக்கூடிய மனிதனாக ஆக்கிவிடுகின்றது. ஒரு மனிதன் தொழுகின்றான், திருடுகின்றான் என்று சொன்னால் அவனிடத்தில் முழுமையான தொழுகை இல்லை. ஒரு மனிதன் தொழுகின்றான், பொய் சொல்லுகின்றான் என்று சொன்னால் அவனிடத்தில் முழுமையான தொழுகை இல்லை, அந்த தொழுகையை முறைப்படி நிறைவேற்றவில்லை. ஒரு மனிதன் தொழுகின்றான், பாவமான செயல்களில் ஈடுபடுகின்றான் என்று சொன்னால் அவன் தொழுகையை முழுமையாக தொழுகவில்லை. அப்படி அவன் முழுமையாக தொழுதான் என்று சொன்னால் எப்படி அல்லாஹுக்கு முன்னால் நாம் நிப்பாட்டப்பட்டிருக்கின்றோம், அவனுக்கு முன்னால் எப்படி இப்பொழுது நிற்கின்றோமோ அதை போன்று நாம் கியாமத்து நாளில் நிப்பாட்டப்படுவோம். அவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு மனிதன் தொழுகின்றான் என்று சொன்னால் அவனுடைய 24 மணி நேர வாழ்க்கையும் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அவனுடைய வெட்கக்கேடான எல்லா செயல்களையும் தடுக்கக்கூடிய தொழுகையாக இருக்கும். அதே போன்றுதான் நோன்பும். ஒரு மனிதன் அல்லாஹ் ஏவிய முறைப்படி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த முறைப்படி ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்றான் என்று சொன்னால் அவன் முழுமையான முத்தகியாக, அல்லாஹுவை அஞ்சக்கூடிய மனிதனாக ஆகிவிடுவான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய சிஃபத்துகளை தன்னுள்ளே கொண்டு வந்தவனாக ஆகிவிடுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, பொருளை பொறுத்தவரை மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டிருக்கின்றான். ஆகவே தனக்கு வந்திருக்கக்கூடிய நியாமத்துகளை அவன் தடுக்கக்கூடியவனாகவே இருப்பான். அல்லாஹ் ஒரு இடத்திலே குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்கின்றான், மனிதனுக்கு அல்லாஹ் சோதனையை தந்துவிட்டால், ஏதாவது ஒரு கெடுதி வந்துவிட்டால் என்ன சொல்வான்? நடுங்க ஆரம்பித்து விடுவான். உடனே உடலிலே எல்லாம் அவனுக்கு ஒரு விதமான ஏக்கம் ஏற்பட்டுவிடும். ஆனால் செய்து விட்டான் என்று சொன்னால், அவனுக்கு அருள் புரிந்து விட்டான் என்று சொன்னால், அவன் தன்னுடைய நியாமத்தை தனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்று, தனக்கு தானே கிடைக்க வேண்டும் என்று அவன் மனு அவன் தடுக்கக்கூடியவனாக ஆகிவிடுவான் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, அதற்கு விதிவிலக்காக சிலர்கள் இருப்பார்கள். நல்ல முறையிலே தொழுகக்கூடியவர்கள், தன்னுடைய அமானிதத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்கள், தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஒரு பட்டியலை விட்டு அவர்கள் மட்டும் தன்னுடைய பொருள்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக இந்த ரமலானிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறையை நாம் பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே மட்டும், மற்ற மாதங்களில் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடையை பற்றி நாம் சொல்லி முடிக்க முடியாது. ரமலானில் மட்டும் அவர்கள் அனுப்பப்பட்ட காற்றை போன்ற அவர்கள் தங்களுக்கு தன்னுடைய நியாமத்துகளை மக்களுக்கு செலவிடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானிலே நாம் நம்மளுடைய எண்ணங்களை அப்படி மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் மீதி உள்ள 11 மாதத்திலேயும் அந்த சிஃபத்துடையவர்களாக, அந்த தன்மையுடையவர்களாக நாம் மாறிவிட முடியும். தனக்கு அல்லாஹ் ஒரு சொத்தை தந்திருக்கின்றான், அல்லாஹ் ஒரு நியமத்தை தந்திருக்கின்றான், ஒரு பொருளாதார வசதியை தந்திருக்கின்றான், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அவர்கள் தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், தனக்கு கீழே கஷ்டப்படக்கூடியவர்கள், தனக்கு கீழே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனோபான்மையை கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வரவில்லை என்று சொன்னால் அவர்கள் இந்த ரமலானிலிருந்து படிப்பினை பெறவில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஒரு உதாரணத்தை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்து தருகின்றார்கள். பனு இஸ்ரவேலர்களுடைய கூட்டத்திலே 3 பேர்கள் அவர்களை அல்லாஹ் சோதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டான். ஒருவர் குஷ்டரோகியாக இருக்கக்கூடியவர், இரண்டாவது தலையிலே முடியே இல்லாத மொட்டை, மூன்றாவது கண்ணு தெரியாத ஒரு கண் பார்வையற்றவர். இந்த 3 பேரையும் அல்லாஹ் சோதிக்க வேண்டும் என்று நாடி அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான சோதனை அல்லாஹ் தருகின்றான். முதலில் இருக்கக்கூடிய வெண்குஷ்டமுடைய ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா மனிதரை மலக்குமாரை அனுப்பி சோதிக்க செய்கின்றான். அவர் வருகின்றார், அந்த மனிதரிடத்திலே, வெண்குஷ்ட மனிதரிடத்திலே வருகின்றார். வந்து அவரிடத்திலே பேசும் பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்று, என்னுடைய தோளில் இருக்கக்கூடிய இந்த வெண்மை எல்லாம் போய்விட்டு எனக்கு நல்ல ஒரு நிறம் வர வேண்டும், நல்ல தொலி வர வேண்டும் என்பதாக அவர் சொல்லுகின்றார். அப்படியாகட்டமாக அல்லாஹ் உனக்கு நல்ல தொலியை தருவானாக, உன்னுடைய வெண்குஷ்டம் போகட்டுமாக என்று அந்த மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள். மனித வடிவிலே வந்து துவா செய்கின்றார்கள். அப்பொழுது அந்த மலக்கு கேட்கின்றார்கள், உங்களுக்கு என்ன பொருள் பிரியமானது என்று கேட்கும் பொழுது எனக்கு ஒட்டகம் ரொம்ப பிரியமானது என்று சொல்லிவிடுகின்றார்கள். அந்த மலக்கு அவர்கள் நல்ல கொழுத்த பிற குட்டி போடக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய 2 ஆண் ஒன்று பெண் ஒன்றையும் கொடுத்து விட்டு துவா செய்து விட்டு போய்விடுகின்றார்கள்.
இரண்டாவது மனிதர் தலையிலே முடியே இல்லாதவர். மக்கள் எல்லாம் வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். வெண்குஷ்டனை எப்படி ஒதுக்கினார்கள் அதை போன்று தலையிலே முடி இல்லாத அசிங்கமாக இருந்த அந்த மனிதரை அவருடைய தோற்றமும் அசிங்கமாக இருந்ததின் காரணமாக மக்கள் எல்லாம் வெறுத்து ஒதுக்கினார்கள். அவரிடத்தில் வந்து இந்த மலக்கு கேட்கின்றார்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? எனக்கு தலையிலே நல்ல முடி வர வேண்டும், நல்ல அழகிய தோற்றம் ஏற்பட வேண்டும். மக்கள் எல்லாம் என்னை வெறுத்து ஒதுக்கின்றார்கள், அவர்களை பார்த்து அவர்கள் என்னை பார்த்து அழகானவர் என்று சொல்ல வேண்டும் என்பதாக அவர் ஆசைப்படுகின்றார். அப்படி ஆகட்டுமாக என்று மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள். பிறகு கேட்கின்றார்கள், உங்களுக்கு என்ன பொருள் வேண்டும் என்று கேட்கும் பொழுது எனக்கு மாடு வேண்டும் என்று சொல்கின்றார்கள். குட்டி போடக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய மாடை கொடுத்து விட்டு அந்த மலக்கு சென்று விடுகின்றார்கள். மூன்றாவது மனிதர் கண் தெரியாதவர், குருடர். அவரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது எனக்கு கண்ணு தெரியாததன் காரணமாக என்னை குருடர் என்பதாக என்னிடத்தில் எதையுமே மனிதர்கள் என்னை சேர்ப்பதில்லை, ஆகவே எனக்கு நல்ல முறையிலே கண்ணு தெரிய வேண்டும் என்பதாக அவர் சொல்கின்றார். அப்படியே ஆகட்டுமாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்கின்றார்கள். உங்களுக்கு என்ன பொருள் ஆசை என்று கேட்கும் பொழுது எனக்கு ஆடு ஆசை என்று சொல்கின்றார்கள். அவருக்கும் 2 ஆடுகளை கொடுத்து விட்டு துவா செய்து விட்டு சென்று விடுகின்றார்கள் மலக்குமார்கள். சில காலங்கள் செல்கின்றது. குருடராக இருந்தவருக்கு ஆட்டு மந்தை மிகவும் பெரிய மந்தை ஏற்பட்டு விடுகின்றது. அவர் வைப்பதற்கு கண்ணுக்கு எட்டாத அளவுக்கு தூரத்தில் அவருடைய மந்தைகள் எல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தலையிலே முடியில்லாதவருடைய மாட்டு மந்தை அவர் கண்ணால் பார்க்க முடியாத அளவிற்கு தூரத்திலே அவருடைய மாட்டு மந்தை பெருசாக வளர்ந்து விட்டது. அதே போன்று வெண்குஷ்டமாக இருந்தவர் நல்ல காலத்தில் ஆனதற்கு பின்னால் அவருடைய ஒட்டக மந்தை மிகவும் பெரியதாக ஆகிவிட்டது. அவருடைய கண்ணுக்கு தெரியாத தூரத்து வரை அவருடைய ஒட்டகங்கள்லாம் மேய ஆரம்பித்து விட்டது. அல்லாஹ் இப்பொழுது சோதிக்க ஆரம்பிக்கின்றான். சோதிப்பதற்காக வேண்டிய அதே மலக்கை அனுப்பிவிட்டு முதலிலே இருந்த வெண்குஷ்டமாக இருந்து நல்ல காலத்தில் வந்தவரிடத்திலே வந்து கேட்க செய்கின்றான். அந்த மலக்கை வந்து கேட்கின்றார்கள். தன்னுடைய ஹாலத்தை மிகவும் பராதியாக மிகவும் ஏழ்மையாக ஆக்கி கொண்டு வந்து கேட்கின்றார்கள். நான் வழியிலே வந்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு என்னுடைய வழியை முழுமையாக ஆக்குவதற்கு என்னிடத்தில் வாகன வசதி இல்லை, நான் ஏழ்மையான காலத்தில் இருக்கின்றேன். முதலிலே அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அதற்கு பின்னால் நீ உதவி செய்ய வேண்டும் என்பதாக அவரிடத்திலே கையேந்தி ஏதாவது ஒரு ஒட்டகத்தை கொடுத்தால் நான் அதிலே சவாரி செய்து கொண்டு நான் என்னுடைய பிரயாணத்தை முடித்துக் கொள்வேன் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கின்றார், அல் ஹுகூக் கசீரா, எனக்கு கடமைகள் நிறைய இருக்கின்றது, என்னிடத்தில் பேசுவதற்கு கூட நேரம் இல்லை, என்னை விட்டு தூரமாக சென்று விடு என்பதாக இந்த மலக்கை அவர்கள் விரட்டி அடிக்கின்றார்கள். அப்பொழுது மலக்கு அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுக்கு நல்ல தொலியையும் நல்ல நிறத்தையும் கொடுத்து அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு கேட்கின்றேன், நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு ஒட்டகத்தை கொடுக்க வேண்டாமா என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கின்றார், என்னுடைய தொலி பரம்பரை தொழி, என்னுடைய தோல் இந்த கலரிலே இருப்பதற்கு காரணம் பரம்பரையினுடைய காரணம். எனக்கு இந்த சொத்துக்கள் எல்லாம் வந்தது சாதாரணமாக வந்தது கிடையாது, பரம்பரையாக என்னுடைய சொத்து வந்திருக்கின்றது என்று அவர் பொய் சொல்ல ஆரம்பித்ததற்கு பின்னால் இந்த மலக்கு அவர்கள் சொல்கின்றார்கள், நீ சொன்னது பொய்யாக இருந்தால் உன்னுடைய பழைய நிலைமைக்கு அல்லாஹு தஆலா திருப்பி விடுவானாக என்று பத்வா செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். இரண்டாவது மனிதர், அவரிடத்திலே சோதிப்பதற்காக வேண்டிய மலக்குமார்கள் அல்லாஹு தஆலா அனுப்புகின்றான். அவர் வந்து கேட்கின்றார், நான் வழியிலே வரும் பொழுது என்னுடைய எல்லா சூழ்நிலையும் பராதியாக ஆகிவிட்டது, எனக்கு செல்வதற்கு பிரயாணத்தை முடிப்பதற்கு ஏதாவது ஒரு மாட்டை கொடுத்தால் நான் அதை என்னுடைய உதவிக்கு வைத்துக் கொள்வேன், அல்லாஹுவை தவிர இரண்டாவதாக நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அந்த மனிதரிடத்தில் கேட்கும் பொழுது, எனக்கு வேலைகள் அதிகமாக இருக்கின்றது, நிறைய வேலைகள் இருக்கின்றது, என்னிடத்தில் பேசுவதற்கு கூட நேரமில்லை, என்னை விட்டு ஓடிவிடுங்கள் என்பதாக அந்த இரண்டாவதாக இருந்த தலைமுடி இல்லாத மனிதர் தலைமுடி வந்ததற்கு பின்னால் சொல்லுகின்றார். அப்பொழுது மலக்கு அவர்கள் கேட்கின்றார்கள், உங்களுக்கு தலைமுடி இல்லாமல் உங்களுடைய வடிவமே அசிங்கமாக இருந்தது, உங்களுக்கு தலைமுடி அழகானதாக ஆக்கி தந்த அல்லாஹ்வின் பொருட்டால் கேட்கின்றேன், எனக்கு அதை கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது, யார் சொன்னது என்னுடைய தலைமுடி பரம்பரை பரம்பரையாக இருந்த தலைமுடி, இந்த அழகான தலைமுடி அல்லாஹு தஆலா கொடுத்தது அல்ல, பரம்பரை பரம்பரையாக உள்ளது என்பதாக சொல்லிவிட்டு பெருமையாக ஆக்கிவிட்டு அவர் இந்த மனிதரை, இந்த மலக்கை விரட்டி அடிக்க ஆரம்பிக்கின்றார். மலக்கு அவர்கள் துஆ செய்கின்றார்கள், நீ சொன்னது பொய்யாக இருந்தால் அல்லாஹு தஆலா உன்னை பழைய நிலையிலேயே ஆக்கி விடுவானாக என்று பத்வா செய்துவிட்டு வந்து விடுகின்றார்கள். இருவரும் பழைய நிலைமைக்கு ஆக்கப்படுகின்றார்கள். அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், ஒரு மனிதனை பராதியாக இருக்கக்கூடியவனை கோடீஸ்வரனாக அல்லாஹ் ஆக்க முடியும். அதே நிமிஷத்தில் அல்லாஹ் அந்த மனிதனை சோதிக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் நடுத்தெருவிலே நிற்க வைப்பதற்கு அல்லாஹு தாலாவினால் முடியும். உலகத்திலே பல சம்பவங்களை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், குஜராத்திலே எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் ஒரு வேளை சாப்பாட்டிற்காக வேண்டி வழியில் வரிசையிலே நின்று சாப்பாடுக்காக வேண்டி கையேந்தக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான். ஜக்காத்தை கொடுக்காததின் காரணமாக, ஏழை வரியை கொடுக்காததின் காரணமாக, மனிதர்களுக்கு உபகாரம் செய்யாததின் காரணமாக அல்லாஹு தஆலா அவர்களை எப்படி மாற்றி விடுகின்றான் என்று சொன்னால், நீ மற்றவர்களிடத்தில் பிச்சை எடுக்க ஆரம்பித்து விடு என்பதாக அல்லாஹு தஆலா ஆக்கி விடுகின்றான். மூன்றாவது மனிதர், கண்ணு தெரியாத மனிதர், கண்ணு தெரிய கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் ஆக்கியதற்கு பின்னால் அவரை அல்லாஹ் சோதிக்க ஆரம்பிக்கின்றான். அந்த மலக்கு வந்து வந்து கேட்கின்றார்கள், சகோதரரே, நான் வழியிலே வந்தேன், எனக்கு பசிக்கின்றது, ஏதாவது ஒரு ஆட்டை கொடுத்தால் நான் அறுத்து சாப்பிட்டுக் கொள்வேன் என்பதாக அவர் கேட்கும் பொழுது அந்த குருடர் சொல்கின்றார், நான் குருடனாக இருந்தேன், நான் கண் தெரியாதவனாக இருந்தேன், அல்லாஹ் எனக்கு நல்ல கண் பார்வையை கொடுத்தான், இந்த நியமத்துகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கின்றான், உங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ எடுத்து செல்லுங்கள், எது தேவையில்லையோ விட்டு விட்டு செல்லுங்கள், இது அல்லாஹ்வுடைய சொத்தாக இருக்கின்றது என்பதாக அவர் மலக்கிடத்திலே சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த மலக்கு சொல்லுகின்றார்கள், இன்னமா அன மலக்குன், நான் ஒரு மலக்கு, அல்லாஹ் என்னை கொண்டு உங்களை சோதிக்க அல்லாஹ் என அனுப்பி இருக்கின்றான். முன்னால் இருந்த இரண்டு சகோதரர்கள் நஷ்டமாகி விட்டார்கள், அவர்கள் அவர்களுடைய சோதனையிலே தோல்வி கண்டு விட்டார்கள், நீங்கள் மட்டும் வெற்றி அடைந்து விட்டீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய சொத்திலே இன்னும் அதிகப்படுத்துவானாக என்று துஆ செய்து விட்டு அவரை விட்டு செல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிக்க வேண்டும் என்று நாடிவிட்டான் என்று சொன்னால் அந்த மனிதனை கீழ் நிலையிலிருந்து மேல்நிலைக்கு அழைத்து செல்வதும், மேல்நிலையிலிருந்து கீழ்நிலைக்கு அழைத்து செல்வதும் அல்லாஹ்வுடையதாக இருக்கின்றது. தனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நியமத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து பழக்க வேண்டும். இந்த மனித தன்மையை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானிலே நமக்கு நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுப்பப்பட்ட காட்டை போன்று சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் மற்ற மனிதர்களுடைய கஷ்டத்திலேயும் துக்கத்திலேயும் பங்கு கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் நமக்கு நடக்கக்கூடியது எல்லாம் நம்மளுடைய முயற்சியின் மூலமாக நாம் வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள், நாம் வைத்திருக்கக்கூடிய பதவிகள், நாம் வைத்திருக்கக்கூடிய கார்கள், நாம் வைத்திருக்கக்கூடிய எல்லாமே நம்மளுடைய சம்பாத்தியம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நம்மளுடைய முயற்சியின் மூலமாக கிடைத்திருக்கின்றது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லும் பொழுது நான் தான் அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு தருகின்றேன், நான் தான் உங்களுக்கு கொடுத்து சோதிக்கின்றேன், எல்லாமே சோதனை தான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அழகாக இருப்பதும் அல்லாஹ்வுடைய சோதனை, ஒரு மனிதனை கருப்பனாக படைப்பதும் அல்லாஹ்வுடைய சோதனை, வெள்ளையாக படைப்பதும் அல்லாஹ்வுடைய சோதனை, ஒரு மனிதனை அசிங்கமாக படைப்பதும் அல்லாஹ்வுடைய சோதனை. ஒரு மனிதனை அழகாக படைத்ததன் காரணமாக என்னுடைய அழகு என்ன, என்னுடைய நிறம் என்ன, என்னுடைய தோற்றம் என்ன என்பதாக மனிதன் பெருமை அடிக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால் அவனை அசிங்கமான சூழ்நிலைக்கு அழைத்து செல்வதும் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒரு கலர் கம்மியாக இருப்பதன் காரணமாக தனக்கு தானே நொந்து கொள்ளாமல் வாழ வேண்டும். அதை கொண்டு பொறுத்து பொறுத்து வாழ்ந்தான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனை சுவர்க்கத்திலே மிகவும் அழகு உடையவனாக, ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற அழகு உடையவனாக அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்திற்கு அனுப்புவான். இந்த உலகத்தில் அந்த தோற்றத்தை பொருந்தி கொண்டதின் காரணமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இது தோற்றம் மட்டும் கிடையாது, நமக்கு வந்திருக்கக்கூடிய சொத்து மட்டும் கிடையாது, எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, எழுத்தாற்றலாக இருந்தாலும் சரி, பேச்சாற்றலாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு நியமத்தாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். கல்வியாக இருந்தாலும் சரி, கல்வியை கொண்டும் ஒரு மனிதன் பெருமை அடிக்க கூடாது. தன்னுடைய கல்வியை கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் பிரயோஜனமான கல்வியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் என்னிடத்தில் கல்வி இருக்கின்றது, நான் ஒரு மிகப்பெரிய அறிஞன் என்பதாக தலைகணம் கொள்ள ஆரம்பித்தான் என்று சொன்னால் அவனுடைய கல்வியை அவனிடத்திலிருந்து எடுப்பதற்கு அல்லாஹ் தஆலா ஒரு நொடி பொழுது கூட தேவையில்லை. மனிதனை சோதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா எல்லா நியாமத்துகளையும் கொடுக்கின்றான், எல்லா நியாமத்துகளையும் பிடுங்குகின்றான். அந்த சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், வனபுலூக்கும் பிஷர்ரி வல் கைரி ஃபித்னா, உங்களை நாம் நல்லதை கொண்டும் கெட்டதை கொண்டும் சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேலும் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், அலிஃப் லாம் மீம் ஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மனிதர்கள் எல்லாம் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமாவை சொல்லிவிட்டால், நான் முஃமினாக ஆகிவிட்டால் அல்லாஹ் நமக்கு எல்லா நியாமத்துகளையும் தந்து விடுவான் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா? அவர்களுக்கு சோதனை கிடைக்காது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கேட்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, சோதனை என்பது அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் எல்லா விஷயத்திலேயும் சோதித்து காட்டுகின்றான். எல்லா விஷயத்திலேயும் நம்மளை சோதிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளிடத்திலிருந்து எதிர்பார்ப்பதை நாம் சற்று ஆராய வேண்டும். மோமினாக இருக்கக்கூடியவன், முத்தகியாக இருக்கக்கூடியவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு இருந்தால் பொறுமையாக இருக்க வேண்டும். நியமத்தாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கு பகிரங்கமாக கொடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலையை தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கின்றான். ஆனால் இதற்கு நேர் எதிராக காஃபிராக இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை விட்டு அப்பாற்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனக்கு வந்திருக்கக்கூடிய நியாமத்துகளை மூடிக்கொள்வார்கள். தனக்கு வந்திருக்கக்கூடிய கஷ்டத்தை மற்றவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். எனக்கு அப்படி வந்து விட்டது, எனக்கு இப்படி வந்து விட்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நீங்கள் கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் தேடுங்கள், எதை துஆ செய்வதாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நமக்கு தரக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பொருளை நமக்கு தந்துவிட வேண்டும் என்று நாடினால், அல்லாஹ் நமக்கு தர வேண்டாம் என்று நாடினால் அது நடக்காது, நம்மளுடைய கைக்கு வந்து சேராது. ஆனால் உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே சேர்ந்து நமக்கு ஒரு பொருளை கிடைக்காமல் தடுப்பதற்காக வேண்டி நாடுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ் தந்துவிட வேண்டும் என்று நாடுகின்றான் என்று சொன்னால் அந்த பொருள் நம்மளுடைய கைக்கு வந்தே தீரும். மனிதர்களால் எந்த ஒன்றையும் அசைக்க கூட முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சோதனையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹஜ்ரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், சோதனைக்கு ஆட்படுத்தப்படக்கூடியவர்கள் முதன்மையானவர்கள் யார் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், முதலிலே நபிமார்கள் தான் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், அதற்கு பின்னால் சாலிஹானவர்கள், அதற்கு பின்னால் சும்மல் அம்சல் ஃபல் அம்சல், அதற்கு பின்னால் நல்லவர்கள் நல்லவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனையினுடைய பட்டியலிலே சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சோதனை வந்துவிட்டால் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் நமக்கு உலமாக்கள் சொல்லித் தருகின்றார்கள்.
நமக்கு வந்திருக்கக்கூடிய நியாமத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நமக்கு வந்திருக்கக்கூடிய சோதனையிலே பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள் செய்ய வேண்டும். ஒன்று, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நியாமத்து, இது அல்லாஹ் தான் நமக்கு தந்திருக்கின்றான், நம்மளுடைய எந்த ஒரு முயற்சியும் நம்மளுடையது அல்ல, அல்லாஹ் தந்ததுதான் என்று உள்ள மனசார நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நாம் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்தை மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் எனக்கு தந்த நியமத்தாக இருக்கின்றது, இதை நான் உங்களுக்கு நான் செய்வதற்கு ஆசைப்படுகின்றேன், இது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நாமத்தாக இருக்கின்றது, அல்லாஹுக்காக வேண்டி நான் கொடுக்கின்றேன் என்பதாக பகிரங்கமாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மூன்றாவதாக, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நியமத்தை நிரந்தரமாக எனக்கு தந்து கொண்டே இருப்பாயாக, எனக்கு இடையிலே முடித்து விடாதே என்பதாக மனிதர்கள் துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதாக நமக்கு உலமாக்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமதானிலே நாம் அதிகமாக கொடை கொடுக்கக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். ஜகாத்தை பொறுத்தவரை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். சில பணக்காரர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், கொஞ்சம் கறி வாங்கி உறவினர்களுக்கு கொடுத்து விட்டால் ஜக்காத் முடிந்து விட்டது, ஏழைகளுக்கு கொஞ்சம் அரை அரை கிலோ கறி வாங்கி கொடுத்தா ஜக்காத்தாக ஆகிவிடும், முடிந்துவிடும் என்பதாக, அதை கொஞ்சம் அரிசி வாங்கி கொடுத்தா ஜக்காத் முடிஞ்சிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சதக்காவை பொறுத்தவரை கணக்கு இல்லாமல் கொடுக்கலாம். ஆனால் ஜக்காத்தை பொறுத்தவரை தன்னுடைய சொத்தை முழுவதையுமாக கணக்கு போட்டு அதில் 2.5% நாம் கொடுத்தே தீர வேண்டும். அப்படி கணக்கு போடாமல் நாம் கொஞ்சம் கொடுத்து விட்டு அல்லாஹ்வை ஏமாத்தலாம் என்று நாம் நினைத்தோம் என்று சொன்னால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த முழு சொத்தையும் ஏதோ ஒன்றிலே அல்லாஹ் தஆலா அழித்து விடுவான், ஏதோ ஒன்றிலே அழித்து விடுவான். நோயை கொடுத்தோ அல்லது திருடனை அனுப்பியோ அல்லது ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா நம்மளிடத்திலிருந்து அந்த சொத்துக்களை நம்மளை விட்டு பிரித்து விடுவான். அந்த சொத்து நமக்கு இருக்காது. அதே போன்று நாம் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்துகளை கணக்கு போட்டு இந்த ரமதானுடைய மாதம் அல்ல, எல்லா நேரத்திலையும் ஒரு வருடம் ஓடிவிட்டது என்று சொன்னால் அந்த ஜக்காத்தை நாம் கணக்கு போட்டு கொடுக்க வேண்டும். அப்படி கணக்கு போட்டு கொடுத்தால் நம்மளுடைய இஸ்லாமியர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து நம்மை நாம் காப்பாற்ற முடியும். எத்தனையோ சகோதரர்கள் நோன்பு வைப்பதற்கு, சஹர் சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கின்றார்கள். நோன்பு திறப்பதற்கு ஒரு பேரிச்சம்பழம் கூட வாங்குவதற்கு சக்தி இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள். பெருநாளில் கூட ஒரு புதிய ஆடை உடுத்த முடியாதவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு நம்மளுடைய ஜக்காத்துகளை கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹ் எந்த கட்டளையை ஏவினானோ அதை எடுத்து நடப்பதற்கும், எதை விட்டும் அல்லாஹ் நம்மை தடுத்தானோ அதை தடுத்து நடப்பதற்கும், நோன்பை முழுமையாக நோட்கக்கூடியவர்களாகும், கடைசி பத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களின் நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கக்கூடியவனாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بارك الله لنا ولكم القرآن العظيم ونفعنا وإياكم الآيات وذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. فاستغفر الله لي ولكم إنه هو الغفور الرحيم.